தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெண்கலத்து செம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு. பட்டெடுத்து உடுத்தி வந்த பாண்டியரு தேரு இப்போ கிட்ட வந்து கிளறுதடி என்ன படு ஜோறு. கண்ணுக்கழகா பொண்ணு சிரிச்சா, பொண்ணு மனச தொட்டு பறிச்சா, தன்னந்தனியா எண்ணி ரசிச்சா, கண்ணு வளகா விட்டு விரிச்சா. ஏறெடுத்து பார்த்து எம்மா நீரெடுத்து ஊத்து, சீரெடுத்து வாரேன் எம்மா சேர்த்து என்ன தேத்து. முத்தையம் படிக்கும் முத்திர கவிக்கு நிச்சயம் பதில் சொல்லணும் மயிலு மாங்குயிலே. கூந்தலில் பூச்சூடினேன் கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நாணம் தடுக்குது. கூந்தலில் பூச்சூடினேன் கூடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நாணம் தடுக்குது. கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது. maamarathupooveduthu மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. உன்னை மறந்திருக்க ஒரு பொழுதும் அறியம்மா, கன்னி முகத்தை விட்டு வேறேதையும் அறியேன். வங்கத்துல விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசியம்மா, இங்கும் அங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி. குடியிருப்போம் கூண்டு கிளியே, கொஞ்சி கிடப்போம் வாடி வெளியே, ஜாட சொல்லித்தான் பாடி அழைச்சேன் சம்மதமுன்னு சொல்லு கிளியே. சாமத்துல வாரேன் எம்மா சாமந்திப்பு தாரேன், கோபப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போறேன். சந்தனம் கரைச்சு பூசணும் எனக்கு, முத்தையன் கணக்கு மொத்தமும் உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு. சித்திர பூவிழி பாரம்மா சிற்றிடை மெலிந்ததேனம்மா, 10 விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. சித்திர பூவிழி பாரம்மா சிற்றிடை மெலிந்ததேனம்மா, 10 விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உயிரான இந்த உறவு நிலைத்தது. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. மாமரத்து பூ எடுத்து மங்கை என்னை தேடி வா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி ஓடி வா. கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறட்டும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடலாம், பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடலாம்.